ஒருத்தன் புல்லட்டில் போனான்னா நாங்கள் வந்து நூற்றுக்கணக்கான புல்லட்டுகளை மதுரையில் போகிறோம். இந்த போராட்ட வீகமே வந்து காரி துப்புற மாதிரி இல்லை.
ம்.
இவங்க மதுரை மதுரையில் வந்து புல்லட்டில் வந்து வலம் வர போகிறாங்களாம். ஆள் ஆளுக்கு ஒரு புல்லட்டை போட்டு நம்ம சிந்தனை செல்வன் எம்எல்ஏ, காட்டுமன்னார்குடி எம்எல்ஏ போய் வேங்கை வயல் மக்களுக்கு பட்டா வாங்கி தராரு. எப்போ வாங்கி தராரு? அந்த மக்களே பீ தண்ணியை குடிச்சிட்டாங்க, இவங்க தான் கலந்து இவங்க தான் அக்யூஸ்னு குற்றம் சாட்ட பிற பட்ட பிறகு அந்த மக்களுக்கு போய் பட்டா வாங்கி தராரு. என்னது இது? பட்டா தான் கொடுத்துருக்கோம்ல, ரொம்ப நாள் கேட்டிருந்தீங்க பட்டா, எப்பயாவது வந்ததா?
அதை இப்போ இப்போ கொடுக்குறோம்.
மூணு பேர் பீ தண்ணியை குடிச்சாருங்க, பட்டா கொடுத்துருக்கோம், சும்மா சைலண்டாக போராட்டம் பண்ணாமல் போங்களேன். இந்த கேஸ் நாளைக்கு தான் நிற்கவா போகுது, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ நெருக்கடி தெரியுமா, கூடியே இருக்கிற நாங்கள் தானே இதுக்கெல்லாம் பொறுப்பாகணும்னு சொல்லிட்டு புரோக்கர் வேலை செய்கிறாங்க. இந்த விஜய் டிவியில் பாடுகிற ஒரு தம்பி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பாடகர் தாக்கப்படுகிறார்.
ம்.
அப்போ அந்த தம்பின்னு சொல்கிறாங்க, நான் ஒன்றும் பெரிய படித்த ஆள் இல்லை, நான் சாதாரண இந்த பில்டிங்க்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை, சுண்ணாம்பு அடிக்கிற வேலை செய்கிற தம்பி.
ம்.
ஆனால் இன்றைக்கு வந்து நான் அடிபட்ட பிறகு, நான் மருத்துவமனையில் இருக்கிற பிறகு என்ன வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்க, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றாங்க. நான் வாங்க மாட்டேன். ஏன்னா சாதியின் பெயரால் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் அடி வாங்கிய கடைசி நபராக நான் இருக்கணும் சார். இதுதான் சார் கவர்மெண்ட் செய்யணும். கவர்மெண்ட் அந்த தம்பி காலை தொட்டு கும்பிடணும். என் முகத்தில் காரி துப்பினார் ஒன்றிய செயலாளர்.
ஆளுங்கட்சியிலேயே திமுகவிலேயே
ம் வெளிப்படையா சொல்றாரு, என் மூஞ்சில காரி துப்பினாரு, உங்களுக்கெல்லாம் இது கேடான்னு கேட்டாரு.
ஆதி திராவிடர் பகுதியாவது புடலங்க போடா நாய அப்படின்னு என் மேல காரிக்கிட்டு மூஞ்சில எச்சில துப்புனாரு. என்னங்கய்யா இந்த மாதிரி செய்யறீங்க? நான் ஒரு ஆதி திராவிடர் பகுதியினுடைய பிரச்சனைகளை ஒரு ஆதி திராவிடர் மாவட்ட நிர்வாகிங்கிற முறையில என்கிட்ட சொல்றாங்க. அந்த கோரிக்கையை உங்க மூலமா தான் தீர்க்கணும், வேற எனக்கு வந்து வழி இல்லை. அதனாலதான் உங்கள்கிட்ட வர்றேன். நீங்க இந்த மாதிரி எல்லாம் என்னை வந்து அல அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களே அப்படின்னதுக்கு போடா வெளியில போடா நாயேன்னு சொல்லி என்னை திட்டினாரு.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரு முக்கியமான காரணம்
இல்ல, அரசோட மெத்தனம் தான். நான் சொல்றேன், அரசு தீண்டாமை கடைபிடிக்குதுன்னு நான் சொல்றேன்.
தமிழக அரசே தீண்டாமை
அரசின் பார்வையில் தீண்டாமை இருக்கிறது. இப்போ ரஞ்சித் திமுக காரன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, ஒரு காலத்துல அவருடைய செயல்பாடுகள், பேச்சு எல்லாம் திரைத்துறை சார்ந்து அப்படிதான்.
இல்லை, அவர் திமுக காரர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை
இல்ல, இப்ப எதிர்த்து கேட்கிறாரே, அதான் ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
சார். இதெல்லாம் ஒரு மேட்டரா சார்? இப்போ கேட்டோன்னே என்ன சார் ஆகிப்போச்சு? ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை நான் இன்னை வரைக்கும் நான் வந்து திமுக ஓட்டு போட்டேன், நீ சரியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் வந்து மாற்றி சிந்திக்க வேண்டியிருக்கும்னு பேசுறதால நம்ம பார்த்தோம். அப்போ ஆம்ஸ்ட்ராங்கு திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடாத, குறிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்கிறாரு. அவர் கூடவே இருந்து கொண்டு நீ திமுகவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க. ரஞ்சித் அவர்கள் சொல்வதால் இந்த அரசில் ஒன்றும் மாற்றம்லாம் ஏற்பட்டு விடாது.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம். தமிழகத்தில் சமீப காலமாக குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான நிறைய வன்முறைகள் நடக்குது அப்படின்னு சமீபத்தில் ஒரு இயக்குனர் திரு ப ரஞ்சித் அவர்கள் கூட ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தார். நாங்கள் இந்த அரசு வந்து இதை சரி செய்யணும் அப்படின்னு போட்டிருந்தாரு. அதுக்கு காரணம் ரெண்டு மூணு விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்தான். புல்லட் ஓட்டுனா ஒருத்தன் அப்படின்னு ஒரு மாணவன் வந்து ஒரு இளைஞரை வெட்டி கொன்னது, சாராயம் விற்கப்பட்டதாக காட்டி கொடுத்தான், காவல்துறை கிட்ட தகவல் கொடுத்தாங்கன்னு ஒரு இருவரை வெட்டி கொன்றதுன்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்தது கடந்த வாரங்களில். அது இயக்குனர் அவர்களும் கூட பதிவும் போட்டிருந்தார். நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரி விஷயங்கள் தமிழகத்தில் நடக்குது?
அதாவதுங்க, என்ன புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, கடந்த காலங்களில் ஒரு ஆயிரத்தி இரநூறு குற்றங்கள் பதிவாகி இருக்குதுன்னு சொன்னால் ஆண்டுக்கு, இப்போது அது அப்படியே டபுள் மடங்காகி ரெண்டாயிரம் குற்றங்கள் பதிவாகுது அப்படின்னு.
கடந்த காலங்கள்னா திமுக ஆட்சியிலேயேவா இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிகள்ல?
இல்லை, அதற்கு முன்னாடி அந்த ஆட்சியில் திமுக ஆட்சியற்ற பிறகு இந்த குற்றங்கள் அப்படியே நியரிங் டபுள் மடங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம கண்ணு கூட நம் கண் கூட அதை தானே பார்க்குறோம். நீங்கள் வந்து பல, அதாவது இந்தியாவில் மூன்றாவது இடத்தில் தமிழ்நாடு இந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டியில் இருக்குது. முதலிடம் வந்து ஊபி. ஆனால் நீங்கள் கம்பேரிட்டிவ்லி மக்கள் தொகையில் கணக்கு பண்ணோம்னா நம்மளோட அவங்க மூன்று மடங்கு அதிகம் அப்படின்னு பார்த்தா நம்ம தான் முதலிடம். இந்தியாவில் முதலிடம் எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டியில் தமிழ்நாடு முதலிடம். அதே மாதிரி அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் வாழுகின்ற தகுதியற்ற மாநிலமாக டே பை டே இது மாறிக்கொண்டே வருகிறது அப்படின்னு தேசிய அந்த குற்றப்புலனாய்வு ரிப்போர்ட் சொல்லுது. அப்படி இருக்கிற போது இன்றைக்கு நாம் பல இடங்களில் பார்க்குறோம். இப்போ இதே மக்கள் தான் போன ஆட்சியில் இருந்தாங்க. ஏன் அப்போ அவ்வளவு வந்து வெளியில் வரல, ஏன் இப்போ இவ்வளோ வெளியில் வருது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இந்த அரசு சட்டப்படியான நடவடிக்கைகளை எடுக்கிறதா என்கிற கேள்வியிலிருந்து தான் பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்மம் தாக்குதல் அதிகரிக்கிறது. சட்டப்படியான நடவடிக்கை இங்கே எடுக்கப்பட்டால் இவர்கள் செய்கிற, சார் எல்லாருக்குமே ஒருத்தன் ஆதிக்கம் பண்ணுற எண்ணம் இருக்கும். ஆனால் போலீஸு பிரச்சனை, கேஸு, கவர்மெண்ட் நடவடிக்கை இருக்கும்னா கொஞ்சம் அஞ்சே விட்டு தொலையா நமக்கு எதுக்கே வம்பு, ஆமாம் தேவையில்லாமல் கேஸு கோர்ட்டுன்னு இருக்கணும் அப்படின்னு ஒரு எச்சம் அச்சம் வரும்ல.
ஒரு பயம், ஒரு அச்சம் உணர்வு வரும்,
இப்போ வேங்கைவயல் சம்பவத்தை நம்ம எடுத்தோம்னா நம்ம இன்னார் தான் குற்றவாளிகள்னு சொல்லலை, ஆனால் குடித்த மக்களையே வந்து குற்றவாளி ஆக்குறாங்க.
குற்றவாளிகள்னு சொல்லுவாங்க.
இதே முதல்வர் அவர்கள் வந்து தண்ணியை குடிச்சிட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. ஆனால் இப்போது அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளை வச்சு கூட அவங்க தண்ணி குடித்த மாதிரிலாம் இல்லையே, யாரும் தண்ணி குடிக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அண்மையில் வந்து நீங்கள் சிவகங்கையில் ஒரு பையன் புல்லட்டில் போனதுக்காக கையை வெட்டினதா ஒரு தகவல் வெளியே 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 வந்ததில்லை. இப்போ திருமாவளவன் அந்த அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, என்னம்மா ஏதுமா ஆச்சுன்னு. அந்த அம்மா சொல்லுது, நான் ஒத்த வீடுங்க, நான் என் புள்ள வந்து இந்த மாதிரி வெட்டிட்டாங்கன்னு அம்மா வெட்டிட்டாங்கன்னு உடனே தான் அப்போ கூட நான் யார் வெட்டினாங்கன்னு நான் வெளியில் சொல்லலைங்க. ஏன்னா சொன்னால் என்னையை வெட்டிடுவாங்க அவங்க அப்படின்றதுக்காக நான் கொடுத்த கேஸையும் வாபஸ் ஆகிட்டு வந்துட்டேங்க அப்படின்னு இன்றைக்கி பேசுகிறாங்க.
ஃபோனில் பேசுகிறாங்க அவங்க.
இன்றைக்கி செய்தி ஊடகங்கள்லாம் வருது.
மதுரை
ஆனால் நீங்கள் பாருங்கள், ஒருத்தன் புல்லட்டில் போனான்னா நாங்கள் வந்து நூற்றுக்கணக்கான புல்லட்டுக்களை மதுரையில் போகிறோம். எப்படியா சிவகங்கையில் வெட்டினாங்களாம் சார். சிவகங்கைக்குள்ளே ஒருத்தனை புல்லட்டில் போனதுக்கு வெட்டினது உண்மை என்று சொன்னால் ஓராயிரம் புல்லட்டுகள் இல்லை ஒரு ஐநூறு புல்லட்டுங்களில் நாங்கள் சிவகங்கையில் ரோட்டில் சுற்றுறோம் பாடுறா அப்படின்னு சொன்னால் கூட அது வந்து ஒரு அது ஒரு போராட்ட வேகமாக நம்ம பார்க்கலாம்.
ஏற்றுக்கொ ஒரு உண ஒரு உணர்வாக கூட பார்க்கலாம்.
ஆ ஊர்லலாம் சொல்லி எங்கள் ஊரில் எவனும் எங்களை கை வைக்க முடியாது தெரியுமா, நாங்கள் எவ்வளோ பெரிய தலைக்கட்டு தெரியுமான்னு இங்கே மீசை எப்படி முறுக்கின்னு இன்னொருத்தன் அடிபடும் போது அந்த பக்கம் எட்டி பார்க்காம இருக்கிறது எவ்வளோ பெரிய தவறு.
தான் சார்ந்த ஒருத்தர்
இந்த போராட்ட வீகமே வந்து காரிக்கப்புற மாதிரி இல்லை. இவங்க மதுரை மதுரையில் வந்து புல்லட்டில் வந்து வலம் வர போகிறாங்களாம். ஆள் ஆளுக்கு ஒரு புல்லட்டை போட்டு பார் புல்லட்டில் வந்தால் வெட்டுவியா இப்போ பார் அப்படின்னு புல்லட்டில் போடுறாங்கன்னு வச்சுங்க. இந்த புல்லட்டை எல்லாத்தையும் எடுத்து பண்ணி சிவகங்கையில நின்று இருக்கணும். அப்போல்லாம் இதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஒரு மாற்றம் வரும். அப்போ அந்த மாதிரி கூட இருக்கிறவங்களும் இந்த பிரச்சனையில் வந்து முழுமையாக செயல்படலை, அரசும் இந்த மாதிரி தான் இருக்குது. அரசு கூட சேர்ந்து இவங்க பண்ணுறாங்கன்னு கூட நான் ஒருபடி மேலே போய் சொல்லுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேங்க வயலில் நம்ம எஸ்சி பிரிவில் ஒரு பிரிவாக இருக்கிற நம்ம சிந்தனை செல்வன் எம்எல்ஏ, காட்டுமன்னார்குடி எம்எல்ஏ போய் வேங்கை வயல் மக்களுக்கு பட்டா வாங்கி தராரு. எப்போ வாங்கி தராரு? அந்த மக்களே பீ தண்ணியை குடிச்சிட்டாங்க, இவங்க தான் கலந்து இவங்க தான் அக்யூஸ்னு குற்றம் சாட்ட பிற பட்ட பிறகு அந்த மக்களுக்கு போய் பட்டா வாங்கி தராரு. என்னது இது? பட்டா தான் கொடுத்துருக்கோம்ல, ரொம்ப நாள் கேட்டிருந்தீங்க பட்டா, எப்பயாவது வந்ததா?
அதை இப்போ இப்போ கொடுக்குறோம்.
மூணு பேர் பீ தண்ணியை குடிச்சாருங்க, பட்டா கொடுத்துருக்கோம், சும்மா சைலண்டாக போராட்டம் பண்ணாமல் போங்களேன், இந்த கேஸ் நாளைக்குன்னா நிற்கவா போகுது, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ நெருக்கடி தெரியுமா, கூடியே இருக்கிற நாங்கள் தானே இதுக்கெல்லாம் பொறுப்பாகணும்னு சொல்லிட்டு புரோக்கர் வேலையை செய்கிறாங்க. இப்படி இருந்தால் எப்படி இது? இப்போ நீங்கள் எஸ்சிக்கள் யாராவது அடிபட்டால் டக்குன்னு வந்துடுவானோ, வந்து என்ன அடிபட்டுதா, சரி காலில் கை ஒடிஞ்சு போச்சா, சரி இந்தா இதுக்கு இவ்வளோ காசு வாங்கிக்கோ அப்படின்னு அவனுக்கு ஒரு தொகை, இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு மடங்கு தொகை வாங்கிக்கின்னு காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்கல்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு சரியான உதாரணம் சொல்ல போனால், இந்த விஜய் டிவியில் பாடுகிற ஒரு தம்பி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பாடகர் தாக்கப்படுகிறார்.
ம்
சும்மா தேவையில்லாமல் எந்த முன்விரோதமும் இல்லாமல் இந்த தம்பி பைக்கில் போகிறான், அவனை வந்து பீர் பாட்டில் அடித்து கீழே தள்ளி ஒரு பெரிய ஒரு கொலை முயற்சி தான். அது வந்து ஏதோ ஒரு புண்ணியத்தில் அந்த தம்பி போயிச்சிட்டாப்புல. போயிச்ச பிறகு அந்த தம்பி மருத்துவமனையில் இருக்கிற போது எல்லாரும் போய் கேட்குறாங்க, அந்த பணம் தரேன், காசு தரேன், மிரட்டுறான், போகிறான் வரான், கேஸை வாபஸ் வாங்க சொல்லி. அப்போ அந்த தம்பின்னு சொல்கிறாப்புல, நான் ஒன்றும் பெரிய படித்த ஆள் இல்லை, நான் சாதாரண இந்த பில்டிங்க்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை, சுண்ணாம்பு அடிக்கிற வேலை செய்கிற தம்பி. ஆனால் இன்றைக்கு வந்து நான் அடிபட்ட பிறகு, நான் மருத்துவமனையில் இருக்கிற பிறகு என்னை வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்க, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றாங்க, நான் வாங்க மாட்டேன். ஏன்னா சாதியின் பெயரால் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் அடி வாங்கிய கடைசி நபராக நான் இருக்கணும். இந்த வழக்கு முறையாக நடத்தப்பட்டு தவறு செய்தவருக்கு தண்டனை வரணும். அந்த தண்டனை வருவதன் மூலமாக அவங்க அவங்க வீட்டில் ஏய் இந்த மாதிரி பிரச்சனைக்கு போனால் அப்புறம் வந்து ஜெயிலுக்கு தான் போக வேண்டியிருக்கும், தண்டனைப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு அவர்களும் அவர்களை வந்து கட்டுப்படுத்துவாங்க. ஆதலால் இந்த மாவட்டத்தில் கடைசி சாதியின் பேரால் அடி வாங்கிய கடைசி நபர் நான் தான், அதால் உறுதியாக நிற்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன தம்பி சொல்கிறாங்க.
வழக்கு வாபஸ் வாங்க மாட்டேன்னு உறுதியா இருக்காரு.
ஆ சார், இதை தான் சார் கவர்மெண்ட் செய்யணும்.
ம்
கவர்மெண்ட் அந்த தம்பி காலை தொட்டு கும்பிடணும். கவர்மெண்ட் என்ன நினைக்கணும், இந்த மாதிரியான ஒரு அட்ராசிட்டி நடக்குதா, அது அடுத்த தடவை நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நடவடிக்கை எடுக்கணும். இவங்க தான் ஒரு பொண்ணை துரத்தின்னு போகிறாங்க, வீட்டு வரைக்கும் துரத்தின்னு போகிறாங்க சார். ஏதோ ரோட்டில் பார்த்து ஏதோ ஒன்று ஆச்சு போச்சு, ஏதோ கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பின்னாடியே போனான் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல சார். வீடு வரை துரத்தின்னு போகிறாங்க, வீட்டு வரை வாசல் வரையும் போகிறாங்க, வீடியோ வருது.
ம்
ஆனால் போலீஸ் என்ன அறிக்கை சொல்லுது, அவங்களாம் திமுக இல்லை, சும்மா ஏதோ இந்த டோலில் பார்க்கிங் காசு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்கிறதுக்காக திமுக கொடியை நட்டு கொண்டு போனார்கள் அப்படின்னு போலீஸே சொல்லுது. ஒருத்தன் வந்து அமைச்சர்கள் கூடவும் பெரிய வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் சாப்பாடெல்லாம் போடுறான், பிரியாணிலாம் போடுறான், மாநாட்டுக்கு போகிறான், எப்பயுமே இருக்கிறான், காரில் கொடி கட்டி போகிறான், எப்போதுமே அவனோட தொடர்பு வந்து திமுக காரர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, அவர் அனுதாபி அப்படின்னு சொல்கிறாருல்ல. அப்போது இந்த மாதிரிலாம் நடந்தால் குற்ற நடவடிக்கை எப்படி தடுக்கப்படும்? நாளுக்கு நாள் குற்ற நடவடிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா இல்லையா? அப்போ இதையெல்லாம் வந்து இப்போ ஒரு நாகப்பட்டினத்தில் ஒரு ஆதிதிராவிடர் நல குழு தலைவராக இருக்கிறவர் என் முகத்தில் காரி துப்பினார் ஒன்றிய செயலாளர்.
ஆளுங்கட்சியிலேயே திமுகவிலேயே
ம் வெளிப்படையாக சொல்றார், என் மூஞ்சில காரி துப்புனாரு, உங்களுக்கெல்லாம் இது கேடான்னு கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதுக்கு காரணத்தை அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? பொதுவாக வந்து நாம் தமிழர்லேருந்து மூவாயிரம் பேர் வந்துட்டா, ஐயாயிரம் பேர் வந்துட்டா, பத்தாயிரம் பேர் திமுக வந்துட்டான்னு சொல்றவங்க நாம் தமிழர் கட்சியோடு சேர்ந்து கொண்டு அவர் வந்து அவதூறு பரப்புறாரு. யாரு? திமுக மேல. நாம் தமிழர் அவ்வளோ பெரிய கட்சியா? திமுகவோட பெரிய கட்சியா உங்களுக்கு? நீங்கள் தான் அது ஒன்றுமே இல்லை, அதுல இருந்து ஆள் எடுத்துட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து நாம் தமிழரோடு கூட்டு சேர்ந்து திமுகவுக்கு களங்கம் விளைவிக்க பார்க்கிறார். சேலத்தில் அந்த ஒன்றிய செயலாளர் மாணிக்கம் ஒரு தம்பியை என்ன மாதிரி பொது வெளியில் திட்டினார், வீடியோ வந்தது இல்லை. அந்த ஒன்றிய செயலாளர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போனால் எத்தனை பேர் வந்து காவல் நிலையம் முற்றுகை பண்ணாங்க. சிறைக்கு போனார், ஒரு வாரத்தில் திரும்பி வெளியே வராரு, ஒரு ஓரிரு மாதங்கள்ல திருப்பியும் அதே பொறுப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது.
வழங்கப்படுது.
இப்படிலாம் நடந்தால் எப்படி சார் எவன் சார் திருந்துவான் சொல்லுங்க? இது காலங்காலமாக இது இவங்க உண்மையிலே இங்கே இருக்கிறவர்கள் இந்த விஷயங்கள்லாம் திருந்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் மறைஞ்சிட்டா இங்கே ஒரு சமூக நல்லிணக்கம் வந்துடும் சார். தமிழ் சமூகங்களில் ஒரு ஒத்துமை வந்துடும் சார். இந்த ஒத்துமை இங்கே வரக்கூடாது.
இவன் எப்பயுமே அடிச்சுன்னு நிற்கணும். நாம் இந்த ஊர் சொல்லுவாங்களா, ஊர் ரெண்டு போட்டால் கூத்தாடிக்க கொண்டாட்டணும். அந்த மாதிரி இங்கே இருக்கிற தமிழ்ச்சாதிகள் பிரிந்து நிற்பதில் இந்த திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பாக திமுகவுக்கு ஒரு லாபம் இருப்பதாகத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதால தான் இந்த நடவடிக்கை இப்படி தொடருது.
தொடர்ந்து தமிழகத்துல பார்க்கிறப்ப பல சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு. நீங்க சொல்ற எண்ணிக்கையின் அடிப்படையிலே கூட கடந்த ஆட்சி காண்டு காட்டிலும் இப்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
இல்லை, அரசோட மெத்தனம் தான். நான் சொல்கிறேன், அரசு தீண்டாமை கடைபிடிக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
தமிழக அரசே தீண்டாமை.
அரசின் பார்வையில் தீண்டாமை இருக்கிறது. இல்லைன்னா பட்டியல் சமூக மக்கள் மீதான இந்த வன்முறைகள் அதிகரித்திருக்கவே அதிகரித்திருக்காது. அரசு சரியாக நடவடிக்கை எடுத்திருந்தா எல்லாருக்கும் ஒரு அச்சம் வந்திருக்கும். அப்போ நீங்களே எங்களை மூன்றாம் தர மக்களாக தான் பார்க்குறீங்க. நீ தான் சொல்கிறீங்களா, நான் ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜாக இருக்கிறான், நான் போட்ட பிச்சைங்கிறேன். அப்புறம் எப்படி அரசு பாலிசி எப்படி இருக்கும்? நாங்களாம் நான் எங்களை நாங்களாம் மூன்றாம் தர மக்களா, பட்டியல் சமூக மக்களா, எங்களை மூன்றாம் தர மக்கள் மாதிரி நடத்துகிறாருலாம் சொல்கிறீங்க. வந்து ஒரு மேயரை ஒரு பெண் ஆகிட்டாங்கன்றதுக்காக நீங்கள் ஒன்றும் ஆக்கலை. அதிமுக ஜெயிச்சிருந்தாலும் ஒரு எஸ்சி பெண் தான் மேயராக இருப்பாங்க. வந்து செருப்படுத்தி வச்சிருந்த சமூகத்தை நாங்கள் இன்றைக்கி மேயராக்கி அழகு பார்த்துருக்கோம்லாம் சொல்கிறீங்களா? அப்போ உங்கள் பார்வையிலே அந்த கோளாறு இருக்குது. ஒரு படத்தில் ஒரு வசனம் வரும், நான்லாம் சாதி பார்க்கறேன், நான் ஒன்றா தான் பழகுவேன் அப்படின்னு சொல்லுவதிலிருந்தே அவனுடைய சாதிய வன்மம் தெரிகிறது. அப்படி ஒரு பத்தில் படத்தில் வசனம் வந்து தெரியுமா? அதை மாதிரி நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் வந்து யாருக்கெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோம் அவனை தூக்கி நிறுத்துறது தான் அப்படின்னு எங்களை தூக்கி நிறுத்துறோம் தூக்கி நிறுத்துறோம்னு தூக்கி மிதிக்கிற மாதிரி தான் நடவடிக்கைகள் இங்கே வந்து சமூகத்தில் இருக்குது. அதால தான் சார் இவங்களுக்கு வந்து ஒரு அச்சம் வரல சார். எல்லாருக்குமே தப்பு செய்யணுன்ற எண்ணம் இருக்கும் சார். ஆனால் இந்த சட்டம், இந்த புறச்சூழல் ஒவ்வொருத்தரையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அப்போ அந்த புறச்சூழல் ஃப்ரீயாக இருக்கிற போது எஸ்சி மக்களாக ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னும் போது இது அங்கங்கே இது வந்து இயல்பாக இந்த மக்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கத்தான் செய்யும்.
தொடக்கத்துல நான் சொன்ன மாதிரி இயக்குனர் ப ரஞ்சித் குறித்து கேட்டிருந்தேன். நம்ம அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் பேசணும். ஏன் அவரை குறிப்பிட்டு கேட்டேன்னா, அவர் ஒரு காலகட்டங்கள்ல கொஞ்சம் அந்த சார்பு நிலையாக, திமுக சார்பு நிலையாக இருக்கிற மாதிரி தான் கருத்துக்கள்லாம் பதிவு பண்ணிட்டு இருந்தாரு, பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா இப்போ திமுக சார்ந்து இருக்கிற ஒரு சிலரே, இயக்கம் சாராமல் வெளியில் இருக்கிறவங்களே இதையெல்லாம் எதிர்த்து இங்க ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கான விஷயங்கள் நடக்கிறப்ப கேள்வி கேட்கிற சூழ்நிலைக்கு திமுகவையே முதல்வரையே கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்கன்றத சொல்றேன்.
இப்போ இப்போ ரஞ்சித் திமுக காரன் சொல்ல வரீங்களா?
இல்ல, ஒரு காலத்துல அவருடைய செயல்பாடுகள், பேச்சு எல்லாம் திரைத்துறை சார்ந்து அப்படிதான் இருந்தா.
இல்லை, அவர் திமுக காரர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை
இல்ல, இப்ப எதிர்த்து கேட்கிறாரே, அதான் ஆச்சரியமா இருக்குன்னு கேட்கிறேன்.
சார். இதெல்லாம் ஒரு மேட்ரா சார். இப்போ கேட்டோன்னே என்ன சார் ஆகிப்போச்சு சொல்லுங்கள்? ரஞ்சித் கேட்டார், என்ன ஆகிப்போச்சு?
இல்ல, நாங்க நம்ம அது குறித்து விவாதிக்கிறோம், இது குறித்து மக்கள் பேசுறாங்கல்ல, ஏன்னா கூட இருக்கிறவங்களே ஒரு விஷயங்களை கேட்கிறப்ப.
ஏ அவங்களுக்கு தெரியும் சார். சார் அவங்களுக்கு தெரியும், இதே திமுக அரசு சிறப்பாக செயல்படுதுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்தவர் தான் நம்முடைய ரஞ்சித் அவர்கள்.
ம்
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை நான் இன்னை வரைக்கும் நான் வந்து திமுக ஓட்டு போட்டேன், நீ சரியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் வந்து மாற்றி சிந்திக்க வேண்டியிருக்கும்னு பேசுறதால நம்ம பார்த்தோம். அப்போ ஆம்ஸ்ட்ராங்கு திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடாத, குறிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்கிறாரு. அவர் கூடவே இருந்து கொண்டு நீ திமுகவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க அப்படின்ற விமர்சனம்லாம் அவர் மீது வந்தது. இவர் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறான்றதுக்காக இவர் சொல்கிற வார்த்தைக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் இந்த பிரஸ்காரங்களால் தரப்படுகிறது. மற்றபடி ரஞ்சித் அவர்கள் சொல்வதால் இந்த அரசில் ஒன்றும் மாற்றம்லாம் ஏற்பட்டு விடாது. இதே ரஞ்சித் நாளைக்கு வந்து சிறப்பாக தான் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரஞ்சித் பாராட்டி விட்டார்னு எல்லாரும் ரஞ்சித்தை திட்டுவாங்களா? திட்ட மாட்டாங்க. அதால் இது ஆனால் பட்டு இது வரவேற்கலாம். சரி, என்னவோ எல்லாரும் கம்முன்னு இருக்கிற போது ஒருத்தராவது ஒரு துரும்பு தூக்கி அப்படி கிள்ளி அரசு மேலே எறிகிறாரு. அது வரைக்கும் நாம் வந்து ரஞ்சித் அவர்களுக்கு நன்றி சொல்லாமே தவிர ஒரு ஒன்றும் பெருசாக ரியாக்ஷன் நடத்துகிறாரு.
கூட இருக்கக்கூடிய கட்சிகள், மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராடுகிற கூட்டணி கட்சிகள் யாரும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது வந்து அது குறித்து கேள்வி எழுப்பல. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் இது குறித்து எதுவும் பேசல. என்ன காரணம்?
சார், நீங்கள் முதல் தடவை வந்து இந்த கவர்னர் வந்து சட்டமன்றத்தில் ஏதோ பேசிட்டார் தெரியுங்களா? ஓ, அம்பேத்கர், பெரியார், காமராஜர், அண்ணா இவங்க பேரெல்லாம் விட்டுட்டாருன்னு ஒரு பொருளை வெளியில் கிளப்புனாங்க. அவர் விட்டது ஒரு பெரிய கண்டென்ட்னு வச்சுங்களேன். இவங்க அந்த பேரை உச்சரிக்க மறுக்கிறார் சாதிய துவாசத்தோடுன்னு ஒரு மாதிரி பண்ணாங்கல்ல. அப்போ திருமாவளவன் வேங்கவேலுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தார். உடனே திமுக அந்த ஆர்ப்பாட்டத்தை நீ தள்ளி வை, உன் பிரச்சனை நீ அப்புறம் பார்த்துக்கோ, முதல்ல கவர்னருக்கு எதிராக கூட்டணி கட்சியில் வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணு அப்படின்னு சொன்னார் சார். அதுக்கு பண்ணாங்க சார்.
அதை நிறுத்திட்டு இது பண்ண,
அதை கேன்சல் பண்ணி இதுக்கு பண்ணாங்க. இன்னைக்கு மும்மொழி கொள்கைக்கு துள்ளி குதிக்கிறார்ல வீரமணி, ஆ வேங்கவேலுக்கு என்ன பேசினாரு? என்ன சார் பேசினாரு? அரசியல் பண்ணாதீங்க, ஆ அரசியல் பண்ணாதீங்கன்றாரு.
இந்த விஷயத்துல அரசியல் பண்ணாதீங்க.
யாரை சொல்றாரு? திருமாவளவன். அந்த எனக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து சரியில்லைன்னு சும்மா வெளியில சொல்றாரு. என்னை பொறுத்தவரையும் திருமாவளவனும் அரசும் சேர்ந்து போட்ட சார்ஜ் தான் அது. ஆனால் திருமாவளவன் நான் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் எனக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லைன்றாரு. ஒன்று இவங்க அதை அரசியல் பண்ணாதீங்க, அது விஞ்ஞானபூர்வமாக கடைபிடிக்க, அது விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதால் இந்த போக்கு இப்படி தான் இருக்குது. பிழைப்புவாதம், அதாவது வயிறு முக்கியம். அதாவது ஒரு பாட்டு இருக்குல்ல, ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் எனக்கு இங்கே வந்து நிற்கிறேன்னு. ஏதோ அந்த புள்ள பசிக்காக அந்த பாட்டு வந்திருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் கோடிக்கணக்கில் சுத்த வைத்து கொண்டு கோடிக்கணக்கில் இந்த சமுதாயத்தை வைத்து சம்பாதித்து விட்டு இன்னமும் பணத்துக்காக இப்படி வந்து ஒரு சார்பு நிலையை எடுப்பது இயற்கையே இவர்களை மன்னிக்காது சார்.
பார்ப்போம்னா நிறைய தகவல்கள் இப்போ இருக்கக்கூடிய சமகால சூழலில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி.